vasthu விதிமுறை வகுப்பு 2025 நவம்பர் 15-லிருந்து 21 வரை 7 நாட்கள் 1 மணி நேரமாக ஜூம் வாயிலாக நடைபெற உள்ளது. ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும். இறுதியாக மீன ராசிக்காரர்களுக்கு இந்த 2026 எந்த மாதிரி ஒரு மாற்றம், ஏற்றம், அதே மாதிரி எதுல அவங்க கவனமா இருந்தால் 2026 பாசிட்டிவா கொண்டு போகலாம்?
கண்டிப்பாமா. மீனம் வந்து பாருங்க, ஜென்ம சனியில இருக்காங்க இல்லைங்களா? ஜென்ம சனியில இருக்கிறதுனால பொதுவா மீனத்துக்கு அவங்களோட ஒரு பெரிய அசர்ட் என்னன்னா அவங்களோட புத்திசாலித்தனம். இந்த ஜென்ம சனியில இருக்கிறதுனால அந்த புத்திசாலித்தனம் அப்படின்றது கொஞ்சம் மங்குது, குழப்பம் அப்படின்றது மேலோங்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மந்த நிலை அப்படின்றது மேலோங்குது. உடல் அளவுலையும் சரி மனதளவுலையும் எனக்கு ஒரு மாதிரி ஒரு மந்த நிலை, நான் ஓடிட்டே இருப்பேன்.
மனதளவு
அதுதான் மீனம். நான் கழுவுற மீன்ல நழுவுற மீனா இருப்பேன். எதிர்நீச்சல் போட்டு வாழக்கூடிய பர்சனாலிட்டி மீனம் அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கும் போட போயா எவ்வளவு நாள் தான்ப்பா எதிர்நீச்சல் போட்டுட்டே இருக்கிறது அப்படின்ற ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன், ஒரு விட்டேத்தியான ஒரு ஃபீலிங், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜென்ம சனி கொடுக்குறாரு இல்லைங்களா?
விரக்தி.
இது வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃபுக்கான பலன் நம்ம சொல்றோம். அப்ப அந்த விதத்துல அவங்களுக்கு ஒரு மாதிரி ஒரு ஸ்லக்கிஷ்னஸ் மேலோங்குது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான், குரு வந்து பாத்தீங்கன்னா 4ஆம் பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு, சுககுருவா இருக்காரு. அப்ப இந்த மந்த நிலையை பெரிய லெவல்ல எஸ்டாப்ளிஷ் ஆகாம சுககுரு வந்து தடுத்துட்டு இருக்காரு.
ஆமா.
சனி வந்து ட்ராப் பண்ணிட்டே இருக்காரு இவங்கள, இவங்களோட புத்திசாலித்தனத்தை முடக்கிறதுக்கு, இவங்களோட வேலையை முடக்கிறதுக்கு நிறைய அவர் ட்ராப் பண்ணிட்டே இருக்காரு. பொதுவாக வந்துமா நான் ரொம்ப வந்து கான்ஃபிடென்ட்டா இருக்கும்போது என்னால் நிறைய விஷயத்த செய்ய முடியும். நானே சொங்கி மாதிரி இருக்கேன்னா என்னால் பெரிய விஷயம் சாதிக்கவும் முடியாது, செய்யவும் முடியாது இல்லைங்களா? அந்த சொங்கி மாதிரி இருக்க ஒரு சூழ்நிலையை சனி பகவான் ஏற்படுத்திட்டு இருக்காரு. ஆனா குரு வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருக்காங்க. இவங்களோட rasi அதிபன் சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கான். நல்ல பாவத்துல உட்காந்துட்டு, இல்ல இல்ல நீ வந்து உன்னோட புத்திசாலித்தனம் தான் உன்னோட மூலதனம், நீ ஓடணும், உழைக்கணும், நீ முதல்ல எப்படி எந்துவா இருந்தியோ அந்த மாதிரி எந்துவாவே இரு அப்படின்ற ஒரு சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்ட்ல குரு வந்து இவங்களை கைட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அம்மானோட ஒரு சப்போர்ட் அப்படின்றது பரிபூர்ணமா இருக்கு. அதுக்கு மேல அம்மா சப்போர்ட் பண்றாங்க, குருவும் சப்போர்ட் பண்றாரு. ஸோ இதனால என்னோட கம்ஃபர்ட் குறையில, பெருசா அதிகமாகல. சனி ட்ராப் பண்றாரு, குரு வந்து ஓவர் கம் பண்றாரு, அதனால பெருசா அதிகமாகல. பட் ஓகே நல்லாதான் இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கிறதுல இருந்து பள்ளமும் போல மேலேயும் ஏறல அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை. ராகு கேது, ராகு 12ஆம் பாவம், கேது 6ஆம் பாவம். பொதுவா ராகு 12ஆம் பாவம் அப்படின் போது லாவிஷா ஸ்பெண்ட் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா?
ம் ம் ம்
அப்ப லாவிஷா இவங்க ஸ்பெண்ட் பண்ணுவாங்களா? குருனோட பார்வை இருக்கு. ஸோ தேவையான செலவு. இப்போ உதாரணத்துக்கு ஒரு வீடு வாங்க போறாங்க, 50 லட்ச ரூபாய் வீடு பிடிச்சிருக்கு அப்படின்னா இவங்களோட பட்ஜெட் 30 லட்ச ரூபாய் தான். ஆனா 50 லட்ச ரூபாய்க்கு இவங்க வாங்கிடுவாங்க.
ஆனா 50 கொஞ்சம் பிரம்மாண்டமா யோசிப்பேன்.
கொஞ்சம் எனக்கு பிடிச்சிருக்கு, நான் என்ன பண்ணிட்டோம் வாங்கிட்டேன் அப்படின்ற மாதிரி வாங்குவாங்க. பெரிய லெவல்ல வாங்கக்கூடாது. இது ஒரு விஷயம் எடுத்துக்கணும். கேது 6ஆம் பாவம், ருணரோக சத்ருஸ்தானத்துல கேது, சத்ருக்கள் கிடையாது ஓகேங்களா? கடன் பெருசா வாங்க வேண்டாம், வாங்கினா ட்ராப் ஆயிடுவேன். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடல் சார்ந்த உபாதைகள் வரும்.
ஹெல்த் இஷ்யூஸ் வரும், கவனமா இருக்கும்.
அந்த ஆமா, ஆல்ரெடி இருக்க ஹெல்த் இஷ்யூஸ் இன்னும் கொஞ்சம் அக்ரவேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆல்ரெடி பிபி இருக்கு, பிபி கொஞ்சம் ஃபிளக்சுவேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. மென்டல் இல்னஸ் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இதிலெல்லாம் கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கணும். ரொம்ப சிம்பிள், அவ்வளவுதான். இது ஃபர்ஸ்ட் ஆஃப்மா.
செகண்ட் ஆஃப் போறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். செகண்ட் ஹாஃப்ல குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனத்துல இருந்து கடகத்துல உச்சம் பெற்று அமர்றார் இல்லைங்களா? அப்ப இது வந்து பாத்தீங்கன்னா அதாவது 1/6/2026 தோராயமா இரவு 11 மணில இருந்து இந்த பலன் இந்த வருஷம் முடியிற வரைக்கும் அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் என்ன பண்றாரு, 5ஆம் பாவத்துல வந்து உட்கார்றாரு.
ஆமா, புத்திரஸ்தானம்.
பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானத்துல வந்து உட்கார்றாரு. எனக்கு பூர்வீகமா ஏகப்பட்ட சொத்து இருக்குங்க. லவ் பண்ணி எங்க வீட்டுக்கார கல்யாணம் பண்ணி வந்துட்டேன். அதனால எனக்கு 10 பைசா கூட எங்க வீட்டுல இருந்து கொடுக்கல, திருப்பி வந்துடும். பொண்ணுக்கு யார் கொடுப்பா, நம்ம பிள்ளை, என்ன செஞ்சாலும் நம்ம பிள்ளை தானே. அம்மானோட மனசு அப்படித்தானே, என்ன செஞ்சாலும் நம்ம பிள்ளை, நம்ம பையன், மருமக கஷ்டப்படுறா, பொண்ணு கஷ்டப்படுறா அப்படின்ற மாதிரி ஒரு சப்போர்ட் வரும். ஃபர்ஸ்ட் விஷயம். திருமணமாகி 15 வருஷம் ஆகுதுங்க, குழந்தையே இல்லை. நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம் அப்படின்றது வரும். 5 முறை 6 முறை நான் IVF பண்ணிட்டேன், பெருசாக சக்ஸஸ் ஆகல. இப்போ நிறைய பேருக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. என் குழந்தைங்க என்னை வறுத்து எடுக்கிறாங்க. என் பொண்ணு இருக்கு, பொண்ணு வந்து பாருங்க, எங்க குடும்பத்துக்கும் அவங்க குடும்பத்துக்கும் ஏணி வச்சா கூட எட்டவே எட்டாது. இது வசதியில இல்லை, ஜாதி மதத்துல இல்லை, கௌரவத்திலையும் இல்லை. இது எப்படி அப்படின்னா அவங்களோட குடும்பம் தேவையில்லாத சில செயல்கள் செய்யறாங்க. அந்த மாதிரி ட்ரிங்கிங்கு அந்த மாதிரி நிறைய இருக்கு. வம்புக்கு போறது, பஞ்சாயத்து பண்றது, இந்த மாதிரி தொழிலாம் அவங்க செய்யறாங்க. நாங்க ரொம்ப கௌரவமா இறை வழிபாடு இருக்க குடும்பம். எங்க பிள்ளை அந்த பையனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு ஒத்த காலில் நிக்குது. அந்த பிள்ளை திருந்தனா போதும், திருந்தறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ஸோ ஆமா, மனமாற்றம் நிறைய வாய்ப்பு உண்டு.
மனமாற்றம்.
புரிஞ்சுக்கும், இது நம்மளுக்கு ஒத்து வராது, இந்த பையனை விட்டுடலாம், அம்மா சொல்றது கரெக்டு தான், அப்பா சொல்றது கரெக்டா. இப்பெல்லாம் எப்படின்னாம்மா ரொம்ப கௌரவமான குடும்பத்து பிள்ளைங்க தான் ரொம்ப கெட்டு போறாங்க அப்படி இருக்கு. ரொம்ப நார்மலா இருக்க ஃபேமிலி பிள்ளைங்களாம் ரொம்ப பெருசா டெவலப் ஆகுறாங்க, மாறிடுச்சு இப்ப காலம். இப்ப அந்த மாதிரி இருக்கு அப்படின்னாலும் அதுல மாற்றம் அப்படின்றது வரும். இது ஒரு பெரிய பிளஸ் இல்லைங்களா? அதுக்கும் மேல மீனத்துக்கு வந்து பாருங்க, குரு பகவான் லார்ட் ஆஃப் 1 and 10, சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் வந்து பாத்தீங்கன்னா 1, 9, 11 அவனோட பார்வை. சுயஸ்தானத்தை பாக்குறதுனால அந்த மந்த நிலை அப்படின்றது மேலோங்குது. நான் முதல்ல இருந்த மாதிரி ரொம்ப ஃப்ரெஷ்ஷா, ரொம்ப வந்து எந்துவா, ரொம்ப புத்திசாலியா செயல்படுறேன் அப்படின்றது வரும். அதே மாதிரி பாக்கியஸ்தானத்தை பாக்குறதுனால நான் எனக்கு இப்ப ஏழு நாட்டு சனியிலே இருந்தாலும் எனக்கு ஏதோ ஒரு விஷயத்துல சனி என்னை விட்டு போயிட்ட மாதிரி ஃபீல் பண்றேன். எனக்கு தொட்டதெல்லாம் தொடங்குற மாதிரி ஃபீல் பண்றேன். எல்லா ஆஸ்பெக்ட்லயும் எனக்கு குட் லக் வந்து வருது. எனக்கு எல்லா விஷயத்துலயும் அதிர்ஷ்டம் அப்படின்றது வருது. எனக்கு எல்லாமே ஃபேவர் ஆகுது. ஒரு முறை ட்ரை பண்றேன் வரல, ரெண்டாவது முறை ட்ரை பண்ண நடக்குது அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை. லாபஸ்தானத்தை உச்ச குரு பாக்குறாரு. அப்ப லாபஸ்தானத்தை பார்க்கும்போது நான் செய்யக்கூடிய தொழில்ல ஒரு அபரிவிதமான லாபம் அப்படின்றது வருது. ஸோ இதெல்லாம் பார்த்து நான் எனக்கு ஏழு நாட்டு சனி இருக்கா இல்லையா அப்படின்ற ஒரு டவுட்ல இருக்கேன். என்னோட அக்கா அண்ணன் எனக்கு சப்போர்ட்டிவா இருக்கா அப்படின்ற மாதிரி அமையுமா. அதுக்கும் மேல இந்த செகண்ட் ஹாஃப்ல என்ன ஆகுது அப்படின்னா இந்த ஜென்ம சனியை உச்ச குரு பார்க்கிறார் அவரோட 9ஆம் பார்வை.
பார்க்க
அதனால சனி அங்க நல்லிஃபை ஆகுறாரு, குரு ஃபுல் ஃபிளெட்ஜ்டா சப்போர்ட் பண்றாரு அப்படின்னு சொல்லலாம். என்ன இது 100% நடக்கணும் அப்படின்னா சுய ஜாதகத்துல இப்போ ஒரு நல்ல தசை இல்ல ஒரு ஆவரேஜான தசை இருக்கு அப்படின்னா கூட சூப்பரா முழுசும் நடந்துரும். இல்லைன்னா ஒரு 50 to 60% நடக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா சனி வந்து கொஞ்சம் ஃபேவரபுளான ரிசல்ட் இல்லை, குரு சப்போர்ட் பண்றாரு. செகண்ட் ஹாஃப்ல சனி வந்து ஃபேவரபுளான, அவர் நல்லிஃபை ஆயிடுறாரு, ஃபேவரபுளான ரிசல்ட்டை கொடுக்கல, இடையூறும் கொடுக்கல, குரு முழுசும் சப்போர்ட் பண்றாரு அப்படின்னு சொல்லலாம்.
ம் ம் ஓகே. மீனத்துக்கு எவ்வளவு சதவிகிதம் மார்க்ஸ் தரலாம்?
70% போடலாமா.
70%. என்ன இறை வழிபாடு பண்ணிக்கலாம்?
பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கேது வந்து 6ல இருக்காங்க அப்படின்னும் போது இவங்க ஹனுமனை வழிபாடு பண்ணலாமா? ஹனுமனை வழிபாடு பண்ணலாம். ஜென்ம சனியில இருக்காங்க, சனி நல்லிஃபை ஆயிட்டாரு அப்படின்னாலும் ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து ஜென்ம சனி இருக்க தானே இருக்கு. அப்ப இந்த 7 நாட்டு சனி முடியிற வரைக்குமே இவங்க ஹனுமன் வழிபாடு இவங்களுக்கு உன்னதமான பலன்களை கொடுக்கும். முக்கியமா ஹனுமன் சாலிசா அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்கு. அந்த ஹனுமன் சாலிசா தினம்தோறும் பாராயணம் பண்ணிட்டு இவங்க பாட்டுன்னு இவங்க வேலையை செய்யறாங்க அப்படின்னா நல்லதே நடக்கும்.
அருமை. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த கிரக அமைப்பும் அவங்களுடைய தசா புக்திகளும் தான் அதிக பலன் தரும். இது வந்து ஒரு பொதுவான பலன். எதுல அவங்க கவனமா இருக்கணும், எந்த மாதிரி மாற்றம் வரப்போகுதுன்னு சொல்லி நம்ம பிரிச்சு 12 ராசிக்கும் கொடுத்துருக்கோம். எல்லாருக்குமே ஒரு பயனுள்ள பதிவா இருந்திருக்கும். எல்லாருக்கும் இனிய 2026 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி மேம்.
நன்றி.